வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 ஜனவரி மாத கிரக அமைப்புகளின்படி தனுசு ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வர்றாங்க. ராசியில் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கும். ராசியிலே புதாதித்ய yogam இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இருந்தபோதிலும் மற்ற கிரகங்களுடைய நிலைகளையும் வைத்து பார்க்கும்போது தனுசு ராசிக்கு அலைச்சலோடு ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசிக்காரங்க உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை தைரியம் என்பது அதிகரிக்கும். இதுவரைக்கும் குழம்பிக் கொண்டிருந்த விஷயங்கள் காரியங்களுக்கு கூட ஒரு சுமூகமான தீர்வுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெற்று வருவீங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் ஈடுபாடுகளை அதிகம் காட்டி வருவீங்க. சும்மா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை கூட வேலை செய்ய வைக்கக்கூடிய கிரக அமைப்புகளை இந்த மாதம் பார்க்க முடியுது. ஆகையினால் தனுசு ராசிக்காரங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்களில் தானாகவே மும்முரமாக செயல்பட்டு வரவும் செய்வீங்க. தடைபட்டு வந்த காரியங்களை கூட இனி சிறப்பாக முடித்து காட்டுவீங்க. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களால் சாதகமான அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களால் ஆதாயம் உண்டு. பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில் சுமூகமான விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே பிரயாண பிரியர்களாக இந்த மாதம் காணப்படுவீங்க. நிறைய பேருக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத வகையில் சில பிரயாணங்கள் என்பதும் ஏற்படலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் பிரயாணங்கள் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் கலகலப்புத்தன்மை அதிகரிக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவீங்க. நக்கல் நையாண்டித்தனம் அதிகரிப்பதை பார்க்கலாம். ஆற மாட்டை ஆடி தான் கறக்கணும், பாற மாட்டை பாடி தான் கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு உங்களுடைய காரியங்களில் வெற்றி பெறவும் செய்வீங்க. புதிய விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சில விஷயங்களில் கொஞ்சம் முரட்டு பிடிவாதத்தோடும் காணப்படுவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. உங்களை அறியாமலே சில விஷயங்கள் காரியங்கள் ரொம்பவுமே விடாப்பிடியாக இருந்து வருவீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்துக்கிறது நல்லது. மற்றபடி புதிய விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்போடு செயல்பட்டு வரும். இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அலைச்சலோடு ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. பூர்வீக சொத்துக்கள் வகையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க. இது சார்ந்த விஷயங்கள் காரியங்கள் தேவையில்லாத சங்கடங்களை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். பொதுவாகவே இந்த காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஈடுபாடுகள் அளவுக்கு அதிகமான வகையில் வரச் செய்யக்கூடிய மாதமாக இது அமைஞ்சிருக்கு. ஸோ ஏதாவது ஒரு வகையில் தனுசு ராசிக்காரங்க இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்காக அதிக அளவில் ஈர்க்கப்படவும் செய்வீங்க. அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் கூட முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. அது சார்ந்த விஷயங்களிலிருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் விலக ஆரம்பிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சுமூகமாகும். எதிர்பாராத வகையில் பண வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். சிலருக்கு சேமிப்புகள் உயர்வதை பார்க்கலாம். பழைய பாக்கிகள், வரா கடன்கள் போன்ற விஷயங்கள் கூட வசூலாகி உங்களுக்கு மன நிறைவை தரும். பொதுவாகவே இந்த காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார நிலைகளில் சில நல்ல மாற்றங்களை இந்த மாதம் பார்க்க முடியும். பொது விஷயங்கள், காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். இருந்தபோதிலும் தனுசு ராசிக்காரங்க மற்றவங்களோடு ஏற்படக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் அதிகரிக்கவே செய்யும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பொது விஷயங்கள், காரியங்களில் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்கும். குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். தற்போதைய நிலையில் சம்பகாலமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் வந்து போயிருக்கும். அதே மாதிரியான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப உறவுகள் வகையில் பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே சாதகமான நிலைகளில் இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான விஷயங்களாகவே இருக்குது. பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. இருந்தபோதும் இந்த மாதம் சின்ன சின்ன மாற்றங்களால் பெற்றோர்கள் வகையில் சில சுமூகமான அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. அவங்க வகையில் சில எதிர்பாராத அனுகூலங்களையும் ஆதரவுகளையும் பெற்று வரும் செய்வீங்க. உடன்பிறப்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பட்டும்படாமல் இருந்தாலும் சில சாதகமான அமைப்புகளையும் பார்த்து வருவீங்க. உடன்பிறப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாக செயல்பட்டு வரவும் செய்வாங்க. ஆனால் இந்த மாத அமைப்பில் அது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்க முடியும். ஆகையினால் உடன்பிறப்புகள் வகையில் பழைய சங்கடங்களை வளர்த்து கொள்ளாமல் இருந்தாலே இந்த மாதம் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக இருந்து வருவாங்க. வாழ்க்கை துணை காரியங்களில் காரசாரமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக தான் இருந்துட்டு வருவாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பட்டும்படாமலுமே இருக்குது. குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகம் இருக்கவே செய்யும். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். குழந்தைகளுடைய விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான நிலைகளையே வேலை செய்து இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான ஈடுபாடுகளே இருக்கும். காதல் விஷயங்களில் தனுசு ராசிக்காரர்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் அதிகம் இருக்கவே செய்யுது. ஆகையினால தனுசு ராசிக்காரர்கள் காதல் சமாச்சாரங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பட்டும்படாமலுமே இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. குறிப்பாக உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத மனசங்கடங்களை கொடுத்து வரும். ஆகையினால் அவங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகளையே பார்த்து வருவீங்க. இருந்தபோதிலும் மாணவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வரவும் செய்வாங்க. மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள், தடுமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் விலகப்பட்டு மாணவர்கள் கொஞ்சம் உற்சாகத்தோடு காணப்படுவாங்க. சில விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அதனால் மாணவர்களுக்கு முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்களை பார்க்கக்கூடிய மாதமாக அமையும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பாக உஷ்ண ரீதியான தொந்தரவுகளில் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த உணவு சார்ந்த விஷயங்களால் கொஞ்சம் தொந்தரவுகள் அதிகம் இருக்கவே செய்யும். பொதுவாக உணவு பிரியர்களாக மாறி வரவும் செய்வாங்க. ஸோ உணவு சார்ந்த விஷயங்கள் ஓய்வு நேரங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பொதுவாகவே உடல்நல விஷயங்களில் கூடுமான வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடவே இருங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளில் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் வேலை பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். விஷயங்கள் காரியங்கள் வகையில் எந்த அளவுக்கு சாதகமான நிலைகளை பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு அலைச்சல்களும் டென்ஷன்களும் உடன் இருக்கவே செய்யும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சிரமம் பாட்டாமல் செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக மற்றவர்களை பாராட்டும்படியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். மேல் அதிகாரிகளுடைய கண்காணிப்பில் இருப்பீங்க. அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் வகையிலும் கூட இந்த மாதம் சில சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமான நிலைகளை கொடுக்கும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். ஸோ ஓவராலாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை சின்ன சின்ன மாற்றங்களை கண்டிப்பாக பார்த்து வருவீங்க. மற்றவங்களோடு பேச்சுவார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்ற அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகள் சுமூகமான மாற்றங்களை கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.